வணக்கம் நண்பர்களே, இன்றும் ஒரு காணொலி ஒன்றினூடாக உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். இன்றைய இந்த காணொலியில் ஒரு chicken fried rice ஐ எப்படி செய்வது என்பதை தான் காண்பிக்க இருக்கின்றேன். பாருங்கள், தொடர்ந்தும் காணொலியினூடாக பயணிப்போம். இந்த காணொலியானது ஒரு குறுகிய காணொலியாக அமைய இருக்கின்றது. நீங்கள் வீட்டிலே இலகுவாக ஒரு chicken fried rice ஐ எவ்வாறு செய்வது என்பதை தான் காண்பிக்க இருக்கின்றேன்.
முதலில் நாங்கள் ஃப்ரைட் ரைஸுக்கான மரக்கறியை ரெடி பண்ண வேண்டும். மரக்கறி என்று பார்த்தோம்னால் இலங்கையை எடுத்துக்கொண்டால் நாங்கள் கரட் லீக்ஸ் தான் பிரதானமாக பாவிப்பார்கள். வேறு நாடுகளில் சில சில மரக்கறிகளை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கொள்வார்கள். மலேசியா போன்ற நாடுகளில் இதற்கு பேர் நாசி கோரிங் என்று கூறுவார்கள். இலங்கையில் நாசி கோரிங் ஒரு இன்னும் ஒரு டிஷ்ஷாக கருதப்படுகிறது. நாசி கோரிங் என்பதை அவர்கள் இன்னும் ஒரு சாப்பாடாக அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மலேசியா போன்ற நாடுகள், இந்தோனேசியா போன்ற நாடுகளில் நீங்கள் நாசி கோரிங்கை நேரடியாக மொழிபெயர்த்தாலே fried rice என்று தான் வரும். நாசி என்றால் சோறு, கோரிங் என்றால் ஃப்ரை என்ற அந்த இதில் தான் வரும். fried rice சட்டியில் எண்ணெயை சூடாக்கிய பின்னர் நீங்கள் முட்டை தேவையான அளவு ஒன்று இரண்டு மூன்று என்று உங்களது சுவைக்கு ஏற்றாற்போல் முட்டையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சிறிதளவு வெட்டிய ம மரக்கறியையும் போட்ட பின் நீங்கள் ஃப்ரைட் ரைஸுக்கு இலங்கையை பொறுத்தவரையில் கீரி சம்பா தான் சோறாக பயன்படுத்துவார்கள். நீங்கள் கீரி சம்பாவை பாவிக்கலாம். மேற்கத்திய நாடுகளில் பாசுமதி ரைஸ் பாவிப்பார்கள். அதன் பின்னர் தேவையான அளவு சுவையூட்டியை நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். அதன் பின்னர் ஒரு அளவான சூட்டில் வைத்து நீங்கள் இந்த சோற்றினை கட்டியாக உள்ள அந்த இதனை உடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த fried rice நீங்கள் சாப்பிடுவதற்கு ஒன்றொன்றாக அழகாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இவ்வாறு இரண்டு கரண்டிகள் பாவித்தால் மிக விரைவாக நீங்கள் உடைக்கக்கூடியதாக இருக்கும். இரண்டு கரண்டிகள் பழக்கமில்லாதவர்கள் ஒரு கரண்டியினால் உடைத்துக் கொள்ளலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சோற்றினை உடைத்த பின்னர் நீங்கள் அதன் பின்னர் நெருப்பின் அளவை கூட்ட வேண்டும். அப்பொழுதுதான் fried rice நன்றாக சூடாகும். இப்பொழுது நீங்கள் வேண்டுமென்றால் சோஸ் சேர்த்துக் கொள்ளலாம். இலங்கையை பொறுத்தவரையில் சோஸ் சேர்த்துக் கொள்வதில்லை. வேறு நாடுகளில் இரண்டு மூன்று வகை சோஸ்கள் சேர்த்துக் கொள்வார்கள். இதோ chicken ஃப்ரை பண்ண சிக்கனை நாங்கள் இதில் சின்ன சின்னதாக பிச்சு போட்டால் டேஸ்ட் நல்லா இருக்கும். பிச்சு போட வேண்டும் என்பது கட்டாயமில்லை. நீங்கள் விரும்பினால் பீஸ் பீஸாக வைத்து fried rice ரெடியான பின்னும் சாப்பிடலாம். அது அவரவர் விருப்பத்துக்கு ஏற்றாற்போல் வீட்டில் செய்து கொள்ள முடியும். கடைகளில் நீங்கள் சென்றீர்கள் என்றால் உள்ளே பிச்சு போட்டு தான் அவர்கள் அந்த fried rice தருவார்கள். இப்பொழுது fried rice ரெடி ஆகிவிட்டது. அநேகமாக நாங்கள் இன்னும் ஒரு இரண்டு நிமிடங்களில் ஃப்ரைட் ரைஸை சாப்பிடக்கூடியதாக இருக்கும். பொறுத்திருந்து பாருங்கள்.
இதோ முடிந்து விட்டது. இதோ ஒரு பிளேட் ஒன்றில் போட்டுக் கொண்டிருக்கின்றோம். பாருங்கள், மிக அழகாக வந்திருக்கிறது fried rice. இதோ இந்த fried rice நீங்கள் தற்போது சாப்பிடக்கூடிய நிலையில் இருக்கின்றது. தேவையான அளவு நீங்கள் சோஸை சேர்த்துக் கொள்ளலாம். இதோ பக்கத்தில் நாங்கள் குக்கம்பர் வைத்துள்ளோம், அதிகம் சேர்த்து சாப்பிடக்கூடியவர்கள் சாப்பிட்டுக் கொள்ளலாம். நல்ல நண்பர்களை, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கலாம். புதிதாக எங்களது சேனலை பார்த்து கொண்டிருப்பவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு செல்லுங்கள் நண்பர்களே. சமையல் மட்டுமல்ல, சினிமா தகவல்கள், விளையாட்டு தகவல்கள் மற்றும் பொது தகவல்கள், புதிதான இடங்கள் என்று பல இதுகளை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் நண்பர்களே.